போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவை திமுக அரசு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டி அதிமுக சார்பில் தஞ்சையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை ரயில் நிலையம் முன்பு அதிமுக மாவட்ட செயலாளர் மா. சேகர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும் என தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இளைஞர் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள்.
வழங்குறார். எப்படி இப்படி வரணும்? இந்த உளவுத்துறை, தமிழகத்தில் உள்ள உளவுத்துறை, இவர் ஸ்டாலின் வர்றாரு, உதயநிதி ஸ்டாலின் போறாரு, இன்னைக்கு சினிமா துறையில் உள்ள அத்தனை பேர்ட்டையும் போறாரு, சினிமா எடுக்கிறாரு. ஏது போனோன்னு இந்த
போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே ஆட்சி வேண்டுமாடா? எங்கள் தங்கம் எடப்பாடி ஆட்சி வேண்டுமாடா? மத்திய அரசே, மத்திய அரசு புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் தலைமையிலான காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.